நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை எட்டு முதல் ஜூலை பதினான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே வாங்க ராசிக்குள் சொல்லலாம் துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் சூப்பராக இருக்கார் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் பத்தில் இருக்காருன்னா உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பற்றியோ அல்லது வேலையை பற்றியோ தான் இருக்கும் அதில் முழு வீழ்ச்சியோடு இன்வால்மெண்ட்டோட வேலை பார்த்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லும் இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை இந்த துளாராசிக்கு தரப்போகிறது சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா முதல்ல பாருங்கள் ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஏழில் நாலு நாள் இருக்கார் எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் குருவோடு சேர்ந்திருக்க எட்டில் குரு இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை பனிரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்க்க போயிரு சூப்பர் ஸோ ஏழாம் இடம் நல்லாயிருக்கு குருவினுடைய பார்வை நல்லா நல்லாயிருக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது என்ன ஒன்றே ஒன்று மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறார் ஆனால் அஞ்சில் இருப்பதாக ஒரு நிலைதான ஒழிய வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்போ நாலாம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம் இப்போ நாலுனால் அர்த்தாசிரம சனி இல்லையா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லையா அப்போது இது தான் மைனஸ் ஒழிய மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்குமா கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும் சனி பகவான் தீய பலனை தந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசினா அதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதால செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு தருணம் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் நல்ல பண வரவு ரெண்டு கூடிய செவ்வாயும் பார்க்குறார் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொன்னால் அவங்க இவ்வளோ நாளாக கடப்பில் க கணலில் அது கணத்தில் போட்ட க கல் மாதிரி இருந்திருப்பாங்க ஆனால் இப்போ பார்த்தா திடுதுப்புன்னு ஒரு எழுச்சியாக ஒரு எழுச்சி ஊற்றாக வெளியே தெரியக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம் திறமை வெளிப்பாடாகும் ஃபைனான்சிய தொழிலாக செய்யக்கூடியவர்கள் சிறப்பாக செய்யலாம் அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிட்டார் இருந்தபோதிலும் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகத்தை தந்தாலும் இந்த சனி பகவான் சில பிரச்சனைகளை தரத்தால் தருவார் மற்றபடி வண்டி நாலாம் இடத்தை குரு பார்க்குது சூப்பரோ சூப்பர் இப்போ வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் பிள்ளைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும் இப்படி நாலாம் இடம் சொத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் இப்படி சொல்லிகிட்டே போகலாம் இது குருவினுடைய பாசிட்டிவ் எனர்ஜி சனி பகவான் அஞ்சில் இருந்தாலும் நாளில் இருப்பதாக ஒரு சூழல் அப்போது சந்தோஷம் என்பது துளியும் இருக்காது அஞ்சாம் இடம் இல்லையா அப்போ நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் சந்தோஷமே இருக்காது சீட்டு ரே ரேஸில் சீட்டு ரேஸு ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சீட்டாட்டம் ரேஸு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஓட்டப்பந்தயம் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற இடங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும் பூர்வீகம் தொடர்பாக தொடர்பாக ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் வரும் யாராவது ஏதோ ஆட்டையை போடுவாங்க இல்லை எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குதுன்னு அவங்க சொல்லுவாங்க நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் சரியாக இருந்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைதான ஒழிய அது ஒரு மாயை ஒரு பிரச்சனை வருவதாக அமையுமை ஒழியே பிரச்சனையாக மாறாது அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது இந்த ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறது சூப்பரோ சூப்பர் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஆறாம் இடம் அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்குற இடம் எல்லாேருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் லேப்டாப் கம்ப்யூட்டர் போன்ற பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் உற்பத்தியாளர்கள் அதை பயன்படுத்துபவர்கள் அனைவர்களுக்கும் இது சிறப்பான ஒரு வாரமாக அமைகிறது கூடிய செவ்வாய் ஏழில் நான்கு நாட்கள் இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அதுக்கப்புறம் எட்டுக்கு வந்தாலும் அவர் குருவோடு தான் இணைஞ்சிருக்கார் அப்போது ஒன்று உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இப்படி அவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோகமான காலம் யோகமான நேரம் அதை வச்சு உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்துவத்தை நகனிட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் காரகோ பாவனாசி தந்தைக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் வரலாம் பிரச்சனைகள் வரலாம் கருத்து வேறுபாடு வரலாம் அவங்க அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனை செல்லலாம் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் பத்திரிகை ஆசிரியர் மட்டுமல்ல ஆடிட்டர் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லோருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார் என்னதான் தொழில் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்வால்மெண்ட்டாக பண்ணாலும் சில சாதாரண அன்னாடங்காட்சி அதாவது தெருவோர நடைபாதை வியாபாரிகளுக்கு அன்னாடம் ஒரு நல்ல வருமானம் வரும் ஆனால் ஒரு பெரிய பெரிய கம்பெனிலாம் வருமானம் ஏற்றளவில் இருக்கும் ஆனால் கைக்கு வருவதில் காலதாமதமாகும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் காலதாமதமாகும் எண்ணிய செயலி ஈடேறுவதிலும் காலதாமதமாகும் மூத்த சகோதரர் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும் பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்து குரு பார்க்கிறார் ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் மொத்தத்தில் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் சுப செலவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல நன்மைகள் நடந்தாலும் சில சங்கடங்களும் ஏற்படும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்